ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஏழாவது இந்திய தொழிலாளர் மாநாடு உருவாக்குறார் இன்னைக்கு ஆபீஸ்ல வந்து அரை மணி நேரம் கூட வேலை பார்த்தா நம்மளா கடுப்பாகிறோம் எயிட் டியூட்டி நான் கூட நிற்கணும் கூட ஒரு நேரம் ஓடி கொடுங்க அப்படின்னு கேட்கறோம் இல்லையா அந்த கேட்கறதுக்கான முதல் சட்டத்தை ஏற்றுனா அம்பேத்கர் அதுக்கு முன்னாடி பதினாலு மணி நேரம் வேலை வாக்குற சட்டம் இங்கே இருந்திருக்கு தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேரம் வேலை வாங்கி கொடுத்தது மட்டும் கிடையாது அகவிலைப்படி தொழிலாளர்களுக்கான காப்பீடு இஎஸ்ஐ மருத்துவத்தில் எத்தனை ஏழை தொழிலாளிகள் போய் மருத்துவ மதந்தங்கள் கூட சரி பண்ணிக்கிறாங்க இது கொண்டு வந்தது அம்பேத்கர் பெண்களுக்கு எவ்வளவு தூரம் போராடி இருக்கிறார் பெண்கள் மகப்பேறு காலத்தில் சம்பளத்தோடு கூடிய விடுமுறையை வாங்கி கொடுத்தது அம்பேத்கர் சுரங்க பணிகளில் பெண்கள் வேலை செய்யக்கூடாதுங்கிற சட்டத்தை கொண்டு வந்தவர் தொழிலாளர் நலனுக்காக இன்னைக்கு முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடக்குது இல்லையா ஒரு பெரிய தொழிற்சாலை ஏதாவது ஒரு பிரச்சனைனா தொழிலாளி முதலாளி அரசாங்கம் மூணு பேர் உட்காந்து பேசுங்கப்பா பேசி தீருங்கப்பா ஸ்ட்ரைக் எல்லாம் வேணாம் ஸ்ட்ரைக் வந்து அடிக்கடி பண்றதும் தப்பு அதுக்காக ஸ்ட்ரைக் பண்ண கூடாது தொழிலாளர்கள்ட்ட சொல்றதும் தப்புங்கிறத சொன்னது அம்பேத்கர் மகப்பேறு காலங்களில் பெண்களுக்கு சம்பளத்தோட கூடிய விடுமுறை கொடுக்கணும் சுரங்க தொழில்கள் பெண்களை ஈடுபடுத்த கூடாது பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு சொல்லி பெண்களுக்காக ஒரு பெரிய போராட்டம் நடத்தினா அம்பேத்கர் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அம்பேத்கர் குரல் கொடுத்த அது சாதியால ஒடுக்கப்பட்டவர்களுக்காக மட்டும் கிடையாது சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்டவர்கள் பாலினத்தால் ஒடுக்கப்பட்டவர்கள் சாதி சமநிலை இல்லாமல் ஒடுக்கப்பட்டவர்கள் எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்டவர்கள் இருந்தாரோ எல்லாருக்கும் போராடினவர் தான் அம்பேத்கர் நாக்பூர்ல ஒரு கான்பரன்ஸ் நடக்குது அதுக்காக அம்பேத்கர் கிளம்புறாரு வீட்டு வாசல்ல ஒரு மூணு வயசான பாட்டி வந்து நின்றுட்டு இருக்காங்க நின்ன பாட்டியை ஒரு மாலை எடுத்து அம்பேத்கருக்கு போட்டு நீ நல்லா இருக்கணும் சாமி அப்படிங்கிறாங்க அப்போ கேக்குறாரு என் கூட கான்பரன்ஸ் வந்தா என்ன அப்படின்னு கேக்குறாரு இல்ல கான்பரன்ஸ்க்கு வரவங்க கிட்ட காசு இல்லை அப்படின்னு மூணு கிழவி பரிதாம அந்த மாலை வாங்க மட்டும் ஏது காசு இல்லைன்னப்ப அந்த கிழவி வச்சுச்சா ஒரு மாசம் விறகு விட்டு எல்லாரும் காசு சேர்த்து உனக்கு மாலை வாங்கின சாமி நீ நல்லா படிக்கணும் நிறைய படிக்கணும் படிச்சுங்க பிள்ளை எல்லாம் காப்பாத்தணும் சாமி உடனே கண் கிழங்கி அந்த வறண்ட கைகளை பிடிச்சிட்டு சொல்றாரு அம்பேத்கர் உங்களுடைய அடுத்த தலைமுறைகளுக்கு கிடைக்க வேண்டிய அத்துணை உரிமைகளும் கிடைக்கும் உங்களுக்கான கல்வி கிடைக்கிறதுக்கு நான் கடுமையா பாடுபடுவேன் அப்படி இல்லைன்னா துப்பாக்கியால சுட்டுக்கிட்டு செத்து போயிருவேன் கொடுத்த சத்தியத்தை மிக நிச்சயமா காப்பாத்த விரும்பியிருக்கேன் ரெண்டாயிரத்தி பத்துல அமெரிக்க அதிபர் பராக் ஒபாமா இந்தியா வராரு நாடாளுமன்றத்துல பேசுறாரு பேசி முடிக்கும் போது சொல்றாரு நீங்கள் எங்க இருந்தாலும் சரி எப்படி இருந்தாலும் சரி வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் என்ற நம்பிக்கை எனக்கு கொடுத்தவர் அம்பேத்கர்னு சொல்லி அம்பேத்கர கோட் பண்ணி தன்னுடைய பேச்சை முடிக்கிறாரு ஒபாமா ஹிஸ்டரி தொலைக்காட்சியும் சிஎன்என் ஐபிஎன் நியூஸும் சேர்ந்து உலகத்தின் தலைச்சிறந்த மனிதர்களுடைய பட்டியல் எடுக்கிறாங்க இந்தியா சார்பாக காந்தி இருப்பார் பார்த்தா காந்திக்கு பதில் அம்பேத்கருடைய பேர் இருக்குதுல ரெண்டாயிரத்தி நாலு கொலம்பியா யூனிவர்சிட்டி டாப் ஹண்ட்ரட் வேர்ல்டு உலகத்தின் தலைசிறந்த படிப்பாளிகள் பட்டியல் எடுக்குது அதில் முதல் பேர் அம்பேத்கருடைய பேர் இருந்து லண்டன் போய் பாரிஸ்டர் பட்டம் நிறைய பேர் வாங்கியிருக்காங்க காந்தி வாங்கியிருக்காரு நேரு வாங்கிருக்கிறாரு தலை சிறந்த தலைவர்கள் எல்லாம் வாங்கியிருக்காங்க ஆனா இருந்து ஒருத்தருக்கு கிரேஸ் இன் அப்படிங்கிற பாரிஸ்டர் பட்டம் கொடுக்கிற அலுவலகத்தில் ஒரு அறையும் புகைப்படமும் வச்சிருக்காங்கன்னா அது அம்பேத்கருக்கு மட்டும்தான் வச்சுருக்காங்க

இவ்வளவு பெருமைகளை ஒரு மனிதனுக்கு ஏன் கொடுத்தாங்க எதுக்காக ஒரே ஒரு சின்ன உதாரணம் நினைக்கிறேன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்குறதுக்கு ஒரு ஏழு பேர் கொண்ட குழுவை நியமிக்கிறாங்க அம்பேத்கர் தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் அந்த குழுவில் வந்து ராஜினாமா பண்ணி இன்னொருத்தர் அமெரிக்கா போறார் என்னுடைய மாநிலத்தை நான் டெவலப் பண்ண போறேன் போகிறார் இன்னொரு மிச்சம் இருக்கா டெல்லியிலே கிடையாது ஏழு பேர் கொண்ட குழு செய்ய வேண்டிய வேலையை ஒரே ஆளா இரவு புகழ் பாராம முழிச்சு செஞ்சு உலகத்தின் மிகப்பெரிய மிக நீளமான அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்குனார் பாத்தீங்களா அதுக்கு நாடாளுமன்றத்துல பாராட்டுவாங்க பாத்தீங்களா அதனாலதான் தான் அம்பேத்கருக்கு இவ்வளவு பாராட்டுகள் ஹிட்லர் ஒரு வசனம் ஒன்று சொல்லுவார் உனக்கு விதிகள் பிடிக்கவில்லையா இப் யூ ஹேட் த ரூல்ஸ் ஃபாலோ தெம் கோ டு த ஹை அண்ட் தென் கிக் இட் அப்படிம்பார் உங்களுக்கு விதிகள் பிடிக்கவில்லையா அதை பின்பற்றுங்கள் அதன் உயரத்துக்கு செல்லுங்கள் பிறகு திரும்பி அதை மிதியுங்கள் அப்படிம்பார் ஆனால் அம்பேத்கர் என்ன செய்கிறார் தெரியுமா உங்களுக்கு விதிகள் பிடிக்கவில்லையா அதை கடைபிடியுங்கள் அதன் மேல் செல்லுங்கள் பின் அதை திருத்தி எழுதுங்கள் அப்படிங்கிறார் நல்லா படிச்சீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை மட்டும் கிடையாது தலையெழுத்தையும் திருத்தி எழுதலாம் அது உன்னுடைய தலையெழுத்து மட்டும் கிடையாது ஒடுக்கப்பட்ட மக்கள் அத்தனை நீ ஒரு எழுதலாம் அம்பேத்கரை இளைஞர்களுடைய அம்பேத்கரை போல நிறைய படிங்க அதுக்கு முன்னாடி அம்பேத்கரையும் படிங்க அதுக்கப்புறமாவது புரிந்து கொள்ளுங்கள் அவர் வெறும் சாதிய தலைவர் இல்ல சாதிக்கணும்னு காத்து கொண்டிருக்கிற இந்த இளைஞர் கூட்டத்தின் மிகப்பெரிய தலைவர் அம்பேத்கர் ஒருவேளை உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த காணொலியை மற்றவர்களுக்கு பகிர்றதை தாண்டி நீங்க இன்னும் ஒரு முறை கேட்டுட்டு படிக்க ஆரம்பிங்க உங்கள் தலையெழுத்தை மட்டும் கிடையாது உங்கள் சுற்றத்தின் தலையெழுத்தையும் மாற்றுவதற்கு ஒரே ஆயுதம் படிப்பு அவரை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கிறதும் ரொம்ப முக்கியம்னு நான் நம்புறேன் நன்றி பேசியது குமரன்